உலகில் வாழும் ஆசிய யானை இனங்களில் அறுபது பெர்சன்ட் யானைகளுக்கு வீடாக உள்ளது இந்தியா. மகாராஷ்டிரா அறுபத்து மூன்று யானைகள், மத்திய பிரதேசம் தொன்னூற்று ஏழு யானைகள், திரிபுரா நூற்று ஐம்பத்து மூன்று யானைகள், நாகாலாந்து இருநூற்று ஐம்பத்து இரண்டு யானைகள், அருணாச்சல் அறுநூற்று பதினேழு யானைகள், ஜார்க்கண்ட் அறுநூற்று ஐம்பது யானைகள், சத்தீஸ்கர் அறுநூற்று ஐம்பது யானைகள், மேகாலயா அறுநூற்று எழுபத்தேழு யானைகள், ஒடிசா தொள்ளாயிரத்து பன்னிரண்டு யானைகள், உத்தரகாண்ட் ஓராயிரத்து எழுநூற்று தொன்னூற்று இரண்டு யானைகள், கேரளா இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து யானைகள், தமிழ்நாடு மூவாயிரத்து நூற்று முப்பத்தாறு யானைகள், அசாம் நான்காயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது யானைகள், கர்நாடகா ஆறாயிரத்து பதிமூன்று யானைகள். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு யானைகள் இருந்தன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஆறு யானைகள் உள்ளது.